ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். அபியை காணோன்னு சொல்லிட்டு எல்லாரும் வீட்டில் பரபரப்பாக சொல்கிறாங்க. ராகவ் என்ன பண்ணுறாங்க, ஐயோ எங்கே போயிருப்பா, என்னென்னு போயிருப்பா அப்படின்னு, ஒருவேளை கோர்ட்டில் வந்து 6 மாதம் தள்ளி வச்சதுனால கோச்சிட்டாலோ அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக அபியோட தான் வருவேன் பாட்டி, கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு அங்கே எங்கேன்னு அலையிறாங்க. எல்லா இடத்துலையும் தேடிட்டு ஒரு இடத்துல இருக்கிறாங்க. ஒரு வீட்டு திண்ணையில் தான் உட்காந்துருக்காங்க. போய் கண்டுபிடிச்சிடுறாரு. பிடிச்சிட்டு அழுகுறாரு. ஏன் அபி இப்படி பண்ணிட்டு, ப்ளீஸ் அபி வீட்டுக்கு வா அபி அப்படிங்கிறாங்களா. இங்கே பாருங்கள், மதுவும் நீங்களும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லுங்கள், அப்போ நான் வர்றேன். ஐயோ எதாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் வா, 6 மாதம் தான் டைம் கொடுத்துருக்காங்கள, ப்ளீஸ் அபி, நீ இல்லாமல் என்னால் அங்கே போக முடியாது அபி, எனக்கு மனசே ஒரு மாதிரியா இருக்குது அப்படின்னு ஒரு வாக்கு கொடுக்குறாரு. நீ சொல்கிற மாதிரி செஞ்சிடறேன், நான் கேட்குறேன், நீ என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாரா. சொன்னதுனால இவங்க அபி மனசு மாதிரி வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வரையில கூட்டிகிட்டு வராங்க. அதுக்கு இடையில இங்கே பார்த்தீங்கன்னா முரளி இருந்துட்டு, ஐயோ எங்கே போனான்னு தெரியலையே, எங்கடி போய் தொலைஞ்ச, என்னை விட்டு போயிடாத செல்லம், உனக்காக உன் மாமி நான் இங்கே இருக்கேன், இவன்ட்டு கிடக்குறேன் முரளி. சுந்தரி என்ன பண்ணுது, என்ன உன் ஆள் காணாமல் போச்சுன்னு பயமாக இருக்கா, கவலைப்படாத கவலைப்படாத, அவன் புருஷன் போய் கூப்பிட்டு வந்துடுவேன் அப்படிங்கல. என்னத்தை யாரை பார்த்து அவ புருஷங்கிறீங்க, அவ புருஷன்னா ஏ இப்போதைக்கு அவன் தானடா அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு ரொம்ப இது தாத்த அப்படிங்கிறாங்க. சரி சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கல, இனிமே எங்கே அவன் வரப்போறான், அதெல்லாம் வெறுங்கையோட தான் வரப்போறான், அவன் இந்நேரம் எங்கே அத்தை அப்படின்னு கத்துறாரு. பார்த்தா கரெக்டாக வாசல்ல அபியும் ராகம் வர்றாங்க. பார்த்தோன்னே பாட்டி அஞ்சலி எல்லாம் சந்தோஷம். இங்கே முரளிக்கு பார்த்தியா அதை விட சந்தோஷம். ஆனால் இவன் கூட்டிகிட்டு வந்துட்டானே அந்த வயித்தெரிச்சல் தான். ச்சே என்ன இது, எப்படி நல்ல பேர் எடுத்திருப்பானே நேரம் அவகிட்ட அப்படின்னு ஒன்றும் புரியலேன்னு இருக்கையில உள்ளுக்க வராங்க. பாட்டி பார்த்துட்டு ஓடி வந்து கட்டி பிடிக்குது, செல்லமாக அடிக்குது. என்னடி ஏண்டி இப்படி விட்டுட்டு போன, எங்களெல்லாம் விட்டுட்டு போ, உனக்கு மனசாட்சி இருக்கா? அப்போ கூட பிறந்திருக்கணும், இல்லாட்டி பெற்றிருக்கணும், அப்போ தான் அந்த வீட்டுக்கும் அவளுக்கும் உரிமை இருக்குமா? அப்போ நீ வந்து என்னதான் உன்னை இந்த வீட்டு பிள்ளையா, இந்த வீட்டில் பிறந்த பிள்ளையா உன்னை நினைக்கிறோம், ஆனால் நீ இந்த வீட்டுக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி தானே வீட்டை விட்டு ஓடி இருக்கிற, ஓட போக முடிவு பண்ணியிருக்க. ஆனால் என்னதான் இருந்தாலும் உங்கள் அப்பா உங்கள் அம்மா உங்கள் அத்தை என்னை இப்படி விட்டுட்டு போயிருப்பியாடி, அப்போ எங்களை வேத்துமே தான் நினைக்கிற, இனிமேல் நீ என்னை மூஞ்சிலே முழிக்காத, நான் இந்த உலகத்தில் இப்போ இருக்க மாட்டேன் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி பாட்டி ரூம்குள்ளே வேகமாக போகிறாங்க. அதே மாதிரி அஞ்சலியும் நானும் எதுக்கு இந்த உலகத்தில் இருக்கணும், நானும் போகிறேன் பாட்டிங்க. ஐயோ ஐயோ பாட்டி அக்கா அப்படின்னு ரெண்டு பேரும் கையை பிடிச்சி இழுக்குது அபி. நான் தெரியாமல் போயிட்டேன்க்கா, மனசு சரியில்லாமல் போயிட்டேன், தயவு செஞ்சு கேளுங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏண்டி எதுக்கு இப்படி போனேன் அப்படின்னு அஞ்சலி கேட்க, இல்லை கோர்ட்டில் 6 மாதம் தள்ளி வச்சுருக்காங்க இல்லையா, அதுதான் எனக்கு மனசு கேட்கல, அதனால தான் நான் வீட்டை விட்டு போனேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. பார்க்குறாரு முரளி, அப்போ இதுக்காக தான் கோச்சிட்டு போனியா, அப்போ நீ ரெடியாக தயாராக தான் இருக்கிறியா, டைவர்ஸ் வாங்குறதுல உறுதியாக இருக்கியா? ஐயோ செல்லம் எனக்கு சந்தோஷமான நியூஸ் சொல்லிட்டியே, அப்போ என்ன இருந்தாலும் ஒரு 6 மாசத்துல நீ இந்த வீட்டை விட்டு போக போற, அது என்னமோ உறுதி தான் அப்படின்னு நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிறான். அவன் சந்தோஷப்படுற பார்க்குறாங்க அபி. ச்சே இவன் சந்தோஷப்படுற மாதிரியே நடக்குதே, அங்கே ராகினி சந்தோஷப்படுற மாதிரி நடக்குதுல்ல, அதே மாதிரி நொந்துக்கிறாங்க, வேற வழி இல்லை. அதுக்கப்புறம் அனு திட்டுறாங்க, அப்படியே அட்டி கொடுக்குறாங்க அரைஞ்சு, ஏன்டி இப்படி பண்ண, ஏன்டி இப்படி பண்ணுன்னு அரைகிறாங்க. அக்கா ஏக்கா நீ அரைஞ்சாலும் சரிக்கா, நான் சொல்கிறதாக்கா சரி அப்படிங்கிறாங்க. என்னடி சரி, நீ ரொம்ப திமிரு வச்சு போச்சுடி, இந்த அக்கான்னு இந்த வீட்டில் எதுக்கு இருக்கேன், என்கிட்ட சொல்லி நீ பகிர்ந்துக்க மாட்டியா அப்படிங்கல. உங்ககிட்ட என்னத்தக்கா பகிர்ந்துக்கிறது, நான் என்னத்தை சொல்கிறது விடுக்கா அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு போகிறாங்க. போயிடுறாங்க. ராகவும் போயிட்டு ஏன் அபி இப்படிலாம் போனேன், நான் எவ்வளோ தவிச்சு போனேன் தெரியுமா, எவ்வளோ துடிச்சு போனேன் தெரியுமா அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாரு. நான் தான் சத்தியம் பண்ணி கேட்டேன், நீங்கள் முடியாதுன்ட்டீங்க, அதை விட என்ன இருக்குது? அப்போ முருகன் மேலே பயம் இருக்குது, உங்களுக்கு கட்டிக்க ஆசை இருக்குது மதுவை, அப்புறம் ஏன் அதெல்லாம் பேசிக்கிட்டு பேசாம படுங்க போங்க அப்படின்னு சொல்லி குப்பரை அடித்து படுத்துடுறாங்க. போர்வை எடுத்துகிட்டு போத்திக்கிட்டு ஐயோ இவளை என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு தவிக்கிறாங்க. கீழே வர்றாங்க. வந்துட்டு பாட்டியை பார்க்குறாங்க. பாட்டிகிட்ட போய் உட்காந்து அழுகுறாரு. ஏன்பா ஏன் அழுகுற அப்படிங்கிறாங்க. இல்லை பாட்டி, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில பாட்டி, எனக்கு பிடிச்சவங்களாம் என்னை விட்டு விலகி போயிட்டே இருக்காங்க. முதல்ல அப்பா அம்மா போனாங்க, அப்புறம் மது போனா, அதுக்கப்புறம் இப்போ நான் உயிருக்கு உயிராக உயிரை விட பெருசாக நான் அபியை விரும்பினேன் பாட்டி. என்னப்பா சொல்கிற? ஆமாம் பாட்டி, அவளை நான் ரொம்ப நேசிக்க ஆரம்பிச்சிட்டேன் பாட்டி. நேசிக்க போயில தான் நீங்கள் விக்னேஷை கல்யாணம் பண்ணணும்னு சொன்னீங்க, அதோடு அந்த கல்யாணம் நின்றுச்சு. அதுக்கப்புறம் அப்புறம் ஏன் வேண்டான்னு சொன்ன அன்னைக்கு கல்யாணத்தை? அது ஒரு கெட்ட கனவுன்னு சொல்லுங்களேன் பாட்டி, அது என்னால் இப்போ சொல்ல முடியாது. ஆனால் மனசு அப்போதைக்கு அவள் மேலே கோவமாக இருந்தேன். இப்போ அவள் மேலே உள்ள கோவமெல்லாம் தீர்ந்துருச்சு பாட்டி. எனக்கு அபி வேணும், எனக்கு அபி வேணுங்கிறாங்க. நீ கவலைப்படாத, நாங்கள் எதுக்கு இருக்கேன், நான் உனக்கு திட்டம் போடுறேன், நீ கண்டிப்பாக நீ அபியோட தான் வாழ்வ, இந்த வீட்டுக்கு மருமகனா அது அபி மட்டும்தான், நீ தைரியமாக போய் அப்போ அப்படிங்கிறாங்க. பாட்டி நினச்சது கண்டிப்பாக நடக்குமா அப்படிங்கிற அஞ்சலியும் வர்றாங்க. என்ன பாட்டியும் பேரனும் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற இங்கே நடந்ததை சொல்கிறாங்க. ஏன் ராகு கவலைப்படுற, கவலையே படாத, உனக்கு கண்டிப்பாக அபி உனக்கு மட்டும்தான், நானாச்சு பாட்டியும் நானும் இருக்கிறோம், கண்டிப்பாக அபி மனசை 6 மாதத்துக்குள்ள மாற்றி உங்க கூட சேர்த்து வைப்போம் போதுமா அப்படின்னு சொன்ன கையோட ரொம்ப தேங்க்ஸுக்கா, ரொம்ப thanks பாட்டி அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் அவள் சாப்பிட்டாளா சாப்பிட்டாளா பேச கூட இல்லை, குப்பரை அடித்து படுத்துருக்கா பாட்டி. சரி இந்தா அவளுக்கு சாப்பாடு கொண்டு போ, அதெல்லாம் சாப்பிட மாட்டா பாட்டி, சரி பாலாவது கொடு அப்படிங்கிறாங்க. சரி கொடுங்க, அவள் குடிக்க மாட்டா, இருந்தாலும் நான் வாங்கிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு பாலை வாங்கிட்டு வராங்க. அக்கா நீங்கள் வந்து கொடுக்குறியா அப்படிங்கல. இல்லை நீ போய் குடுறா அப்படிங்கிறாங்க. ராகவ் வர்றாங்க. அபி அபின்னு எழுப்புறாங்க. கண்ணை மூடிட்டு படுத்து கிடக்குறாங்க. என்னம்மா இப்போதுக்கு என்ன வந்து கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க மனசுக்குள்ளே. அபி கொஞ்சமாக பால் குடி, பாட்டி தான் கொடுத்து விட்டுருக்காங்க அப்படிங்கிறாங்க. டக்குன்னு எனக்கு ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு சொல்லி திரும்பி படுக்க, ப்ளீஸ் அபி எது நடந்தாலும் சரி வயிற்றுக்கு மட்டும் வஞ்சனை செய்யக்கூடாதுன்னு அம்மா சொல்லுவாங்க, சின்ன பிள்ளையில நான் கேட்டிருக்கேன், அது மாதிரி நீ வயிற்றுக்கு எதுவும் பண்ணிடாத ப்ளீஸ் இந்தா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்களா. பார்க்குறாங்க. அப்படியே பார்த்துட்டு வேறு வழி இல்லை வைங்க அப்படிங்கிறாங்க. வச்சிடுறாங்க. பாட்டி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறதுனால நான் வாங்கி குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி குடிச்சிடுறாங்க. அப்படியே குடிச்சிட்டு மறுபடியும் தூங்கிடுறாங்க. இங்கே காலைல பார்த்தா பாட்டி என்ன பண்ணுறாங்க, 2 பேரையும் கூப்பிடுறாங்க. வர்றாங்க. என்ன நல்லா தூங்குனீங்களா 2 பேரும்? ஆ நல்லா தூங்கியாச்சு பாட்டி அப்படிங்கிறாங்க. இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளவி பார்க்குது. என்ன 2 பேரையும் கூப்பிட்டு என்னமோ கொடுக்குது, கவருக்குள்ள என்ன இருக்குது, கோடி கோடியாக சொத்து இருக்கா இல்லை பத்திரம் இருக்கா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் கேடு கட்டவன். நான் அதை பிரித்து பார்க்குறாங்க. அபி நீ பாரு அப்படிங்கல. என்ன மலேசியாவுக்கு 2 டிக்கெட் போட்டிருக்கீங்க அப்படிங்கிறாங்களா. ஆமாம் 2 டிக்கெட் தான், யார் போகிறா, அதையும் எங்ககிட்ட கொடுக்குறீங்க அப்படின்னு அபி கேட்க, பேரை பாரு, பேரை பார்த்தா தெரியுமே அப்படின்னு சொன்ன கையோட இங்கே ராகவேந்திரன் அபிநயான் இருக்கா. என்ன எங்கள் 2 பேர் பேர் போட்டிருக்கு அப்படிங்கல. ஆமாம் ஃப்ளைட்டில் யார் போகிறாங்களோ அவங்க பேர் தானே இருக்கும். பாட்டி ஏதோ திட்டம் தீட்டிருச்சுன்னு நினைக்கிறாங்க அஞ்சலி. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க பாட்டியை பார்த்து. ஆனால் அதே மாதிரி முரளி செம்ம காண்டாகிறான், என்ன கிளவி பண்ணி வைக்கிறான்னு தெரியலையே அப்படின்ட்டு. எங்கே போகணும் பாட்டி, எங்கே போகணுமா, நீங்கள் 2 பேரும் ஒரு இடத்துக்கு போகிறீங்க, எங்கே?
மலேசியாவுக்கு தான் அதான் அப்படிங்கிறாங்க. மலேசியாவுக்கு எதுக்கு? அட சும்மா 2 நாள் போயிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. சும்மா எதுக்கு பாட்டி, அதெல்லாம் போக முடியாது. ஹலோ, நான் ஒன்றும் சும்மா போக சொல்லல, நம்ம கம்பெனி விஷயமா அங்கே நமக்கு ஒரு கிளைண்ட் இருக்காங்க, அவங்கள போய் மீட் பண்ணிவிட்டு ஒரு ஆர்டர் கிடைக்கும், அதை நீங்கள் வாங்கிட்டு சைன் பண்ணிட்டு வாங்க, இது பல கோடி ரூபாய் லாபம் உள்ளது, அதனால நான் உங்களை அனுப்புகிறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் எத்தனை நாளைக்குன்னு பார்த்தா ஒரு வாரம். பாட்டி ஒரு நாள் பத்தாதா? ஒரு நாள் போதும், இன்னும் ஒரு 5-6 நாள் நல்லா சுற்றி பார்த்துட்டு வாங்க, அதுதானே எல்லாருமே ஆசைப்படுவாங்க, அதுக்கு தான் அப்படிங்கிறாங்களா. அதெல்லாம் வேணாம் பாட்டி அப்படின்னு அபி சொல்லுங்க. பார் பாட்டி மேலே சத்தியம், நீ வந்து ராகவ் என்ன செய்யறனோ அதெல்லாம் செய்யணும், கிளம்புடி அப்படிங்கிறாங்க. பாட்டி அது வந்து போறியா போகலையா அப்படிங்கிறாங்களா. சரிங்க பாட்டி, நான் ஒன்றும் சொல்லலை பாட்டி அப்படிங்கிறாங்க. அங்கிட்டு போனதுக்கப்புறம் எல்லாம் ரெடியாகுங்க, பேக்கப் பண்ணு அப்படிங்கிறாங்க. இன்றைக்கி நைட்டே உனக்கு ஃப்ளைட் அப்படிங்கிறாங்க. வேகமாக எல்லாத்தையும் பேக்கப் பண்ணுறாங்க. முரளி என்ன பண்ணுறான், ஐயோ இவங்களை போக விடாமல் பண்ணணுமே, என்ன பண்ணலாம், இவங்களை ஏதாவது பேதி மாத்திரை கலந்து கொடுத்துருமா, இல்லை இல்லை என்ன பண்ணலாம், ஐயோ மண்டையை போட்டு பிச்சுக்கிறான். சுந்தரி வந்து போச்சா போச்சா, ஐயோ நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற, அத்தை உங்களுக்கு என்ன திமுறா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வேறு வழி ஒன்றும் பண்ண முடியல, என்ன பண்ணலான்னு பார்த்துட்டு வாழைப்பழத்தோட போடுறாரு. அதில் வழுக்கி விட்டு விழுவானா அப்படின்ட்டு பார்த்தா ராகவ் அப்படியே ஃபோனை பேசிக்கிட்டு காலை அடுத்த ஸ்டெப்பில் வச்சுட்டு போயிறாரு. பழம் வந்து நடுவில் தான் கிடக்கு. என்னடா எங்கே தான்டா அப்படி பேசிக்கிட்டே போவேன்னு முரளி பின்னாடியே போகிறானா. கரெக்டாக அவன் காலை வச்சிடுறான். வென விதைச்சேன் வெனையா இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி கரெக்டாக காலை வச்சு பொத்தக்கடின்னு அம்மான்னு விழுக, ஐயோ என்னங்க என்னாச்சு அப்படின்னு அங்கே அஞ்சலி ஓடி வர்றாங்க. அம்மா இடுப்பு போச்சே, இடுப்பு வலிக்குதே இடுப்பு வலிக்குதேன்னு சொல்லி தூக்கி கொண்டாந்து சோபால உட்கார வைக்கிறாங்களா. அங்கே தோட்டத்தில் நிற்கிற சுந்தரி என்ன ஏதோ சத்தமாக இருக்குன்னு ஓடி வர்றாங்களா. அம்மா இடுப்பு வலிக்குது இடுப்பு வலிக்குதுன்னு அப்படியே மசக்கக்காரி அப்படியே புள்ள பக்க போகிற அழுகிற மாதிரி அழுகிறாரு. அங்கேருந்து வந்து சுந்தரி என்ன அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன ஏன் அத்தை சிரிக்கிறீங்க அப்படிங்கல. இல்லை அழுக வேண்டியது உன் பொண்டாட்டி, அம்மா ஐயோன்னு இடுப்பு வலிச்சு நீ இடுப்பு வலிக்குதுன்னு அழுகிற, அப்போ புருஷன் பொண்டாட்டிக்குள்ள வேதனையை நீ வாங்கிக்கிறியா, என்ன அஞ்சலி உனக்கு வயிறு வலிக்குதா? ஐயோ சித்தி அதெல்லாம் இல்லை சித்தி, அவர் வழுக்கி விழுந்துட்டாரு. வழுக்கி விழுந்துட்டியா? நீலாம் வழுக்கி விழுக மாட்டியே, நான் நிறைய பேரை வழுக்கி விடுறதானே உன்னோட பழக்கம் அப்படின்னு மனசில் நினைக்கிறாங்க. அத்தை நீங்கள் என்ன நினைக்கிறேன்னு தெரியுது, அட்டக்குங்க அப்படிங்கிறாங்க. சரிப்பா அடங்கிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்னடா பிளான் போட்ட அப்படிங்கிறாங்க. அதுக்குள்ளே ஸோ அங்கே அஞ்சலி என்ன பண்ணுது, மாத்திரை எடுக்க ஊசி போட மருந்து எடுக்க நான் அங்கிட்டு போகுதா. என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் கேட்குறீங்க, அது ரெண்டும் டூர் போக போகுது இல்லை, அதான் எனக்கு வயிற்றுருச்சு, அதனால வாழைப்பழத்தோலை போட்டேன், கடைசியில் அவன் மிதிக்கல நான் மிதிச்சிட்டேன் அப்படிங்கிற கக்க கக்கன்னு சிரிக்குது. உடனே அஞ்சலி சித்தி என்ன சித்தி அங்கேருந்து வந்தானே கேட்குது. நீங்கள் அவருக்கு அடிபட்டிருக்கு நீங்கள் சிரிக்கிறீங்க. இல்லைம்மா மறந்த வாக்கில் சிரிச்சிட்டேன், ஆளை விடு அப்படின்னு சொல்கிறாங்க. சரியாயிரும் கிருஷ்ணா சரியாயிரும் அப்படின்ட்டு போகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பாட்டி என்ன பண்ணுறாங்க, சரி கிளம்புங்க அப்படிங்கல. இவங்க என்ன பண்ணுறாங்க, நான் பாட்டிக்கு போய் டாட்டா சொல்லிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்தவர் ராகவ் என்ன பண்ணுறாரு, உள்ளுக்க ஓடுறாரு. ஏன்னா பாட்டி உள்ளார போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் கட்டி பிடிச்சிட்டு thank you பாட்டி thank you பாட்டி அப்படிங்கிறாங்க. நீ கவலைப்படாதடா, நீ ஆசைப்பட்ட மாதிரியே நீ மலேசியா போகணும்னு சொன்ன, நான் உனக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன், போதுமா, பாட்டி ஐடியா கொடுத்த மாதிரியே அப்படியே நடந்துக்க, நீ தான் ஆசைப்பட்டேன்னு சொல்லிக்க வேணாம், சொன்னால் அதுக்கு வேற அவள் கோச்சுக்குவா. சரிங்க பாட்டி, உங்கள் ஆசை உங்கள் ஆசைன்னு நான் சொல்லி அவளை கைடு பண்ணுறேன். அப்படியே சொல்லு, இல்லைன்னா பாட்டி பாட்டின்னு என்னைய கூப்பிடு, நான் வந்துடுறேன் லைனில் அப்படிங்கிறாங்க. Thank you பாட்டி அப்படின்னு முத்தம் கொடுக்குறாரு. இந்த முத்தத்தெல்லாம் மொத்தமாக அவளுக்கு கொடு, அங்கேருந்து வரையில் 2 பேரும் 3 பேராக வரணும். பாட்டி எப்படி பாட்டி? அடா அவள் மாசமாகணும்டா, மாசமானா எப்படியும் ஒரு 9-10 மாதம் ஆகணும். ஐயோ அறிவு கொழுந்து, எப்படியாவது மாதம் ஆகு ஒன்று சேருங்கடான்னு சொல்கிறேன். ஓ ஓ அதுவா, சரி பாட்டி, என் பேத்தியை நீ வந்து உன்னோட பொண்டாட்டி ஆக்கி கொண்டு வர சரியா? சரி பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு வா அபி அப்படின்ட்டு போகிறாங்க. இங்கே முரளிக்கு வயிறு எரியுது. மலேசியாவுக்கு இவன் எதுக்கு கேட்குறான்னு தெரியலையே, அதுவும் பர்டிகுலராக மலேசியாவுக்கு கூப்பிட்டு போகிறானே, ஏதோ பிளான் பண்ணுறேன் ஒன்றும் புரியலேன்னு முரளி தவிக்கிறான். ராகவ் அபியை எதுக்கு மலேசியா கூப்பிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத அடுத்த எபிசோடில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.